pub அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, ஏதாச்சும் இந்த மாதிரி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் இடத்துல போய் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயே வந்து டெய்லி பார்ட்டி அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கு தான் அடிக்ட் ஆயிருக்காங்க. ஏன்னா ஒரு நாள் கூட விடாமல் இந்த பொண்ணு ஒரு விதமான இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி இதில் போயிருக்கா.
ஓகே.
படி பழகுற பசங்க எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்க. அவங்க வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க எப்படின்னா, இதுதான் வந்து இந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் தான் வந்து ஒரு ஸ்டேட்டஸ். டெய்லியுமே வந்து அதாவது சாட்டர்டே சண்டே வந்து ஃபுல் டே அந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல் அந்த மாதிரி போய் ஸ்டே பண்ணுறது. போயிட்டு வந்து மண்டே மார்னிங் காலேஜ் லீவ் போடுறாங்க, காலேஜுக்கு வரதில்லை.
ம்.
அதுக்கப்புறம் டெய்லி நைட் ஆனால் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட், மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீட்டில் பார்ட்டி அந்த மாதிரி வந்து கேங்காக ஒரு டூ ஓ கிளாக் அந்த மாதிரி வந்து ஜாலியாக ஃபுல்லாக சென்னையில் இருக்கிற அத்தனை இடத்தையும் ஒரு பப்ளிக்கான பிளேசஸ் அங்கெல்லாம் போகிறது. ஒரு தப்பு நடந்துருச்சு, இப்போ நம்ம குழந்தைங்கள ஏதாச்சும் தப்பு பண்ணுறாங்கன்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், நம்மளோட இந்தியன் பேரண்ட்ஸ் எப்போவுமே வந்து டக்குன்னு அடிச்சிருவோம். ஏன் இந்த தப்பு பண்ண சொல்லிட்டு அடிப்போம். அடித்தோ இல்லைன்னா அவங்கள வந்து அந்த அந்த விஷயத்துக்கு மறுபடியும் போகாமல் அவங்கள நம்மளோட பார்வையிலே வச்சு நம்ம இப்படிலாம் வந்து சாதாரணமாக இருக்கிறது வந்து நம்மளை யாரும் சேர்த்திக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம இப்படிலாம் மாடர்னாக இருந்தால் இப்படிலாம் இந்த மாதிரியெல்லாம் பார்ட்டி போகிறது, இப்படிலாம் எல்லோரும் கூட போகிறது, ட்ராவல் பண்ணுறது, இப்படிலாம் இருந்தால் தான் வந்து நம்மளை எல்லா இதுலேயும் சேர்த்திப்பாங்க. ஸோ அப்போ தான் நம்ம நிறைய பெரிய பெரிய ஆளுகளோட பழக்கம் வச்சுக்க முடியும். அப்போ தான் நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு போவோம். நம்மளுக்கு அதுதான் பெரிய ஃப்யூச்சர் கொண்டு போவோம். இவங்க எடுத்ததுமே வந்து ஓவர் ரியாக்ட் அந்த பொண்ணுகிட்ட பண்ணி பொண்ணோட படிப்பை நிறுத்துறது, கூட்டிகிட்டு வர்றது, உடனே எல்லாத்தையும் ஒரு மூணு வருஷத்தோட ஒரு ஜாலியாக பழகின பழக்கத்தை உடனே ஸ்டாப் பண்ணுறதுங்கிறது வேறு மாதிரியான அந்த விதமான தாட்ஸ்க்கு கொண்டு போயிடும்.
Hello ma'am.
ஹலோம்மா.
இப்போ இருக்கிற காலகட்டத்தில வந்து இந்த pub கல்ச்சர்லாம் வந்துட்டு ரொம்ப வருது இல்லையா? It's not like it's wrong, but அது ரொம்ப அடிக்டிவா இருக்கு நெறைய பேருக்கு. லைக் சில பேருக்குலாம் வந்துட்டு நைட் வந்துட்டு பப்புக்கு போயிட்டு குடிக்கணும்னு இல்ல. அங்க போய் உட்காந்துட்டு வரலன்னா, அவங்களுக்கு வந்து நைட்டு தூங்க முடியாது. இல்லாட்டி அடுத்த நாள் வொர்க்கே நடக்காது. அந்த மாரிலாம் வந்து நெறைய பேர் இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாரி ஏதாவது கேஸஸ் நீங்க பார்த்துருக்கீங்களா? Something related to pub culture.
நிறைய கேஸ் இப்போ இப்படி தான் வருதுமா. ஒரு பேரண்ட்ஸ் கேஸ் வந்து கொடுத்தாங்க. பொண்ணு வந்து காலேஜில் படிக்கிறா. ரொம்ப சாதாரணமான குடும்பம் தான் எங்களுது. ஹாஸ்டலில் தான் படிக்க வைக்கிறோம். படிக்க வைக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறோம். ஏன்னா ரொம்ப நல்ல காலேஜ், நல்லா படிப்பா, அதனால அங்கே கிடச்சிது, சீட் கிடச்சிது, சேர்த்திட்டோம். பட் ஆனாலுமே வந்து அங்கே நாங்கள் கட்டுற ஃபீஸுக்கும் அந்த பொண்ணுக்கு நாங்கள் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுறதுக்கு படிப்பு சம்மந்தமான செலவு பண்ணுறதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி தான் இது பண்ணிகிட்ருக்கோம். அவளுக்கு காலேஜ் சேர்த்தும் போது ட்ரெஸ் எல்லாம் கூடி வந்து அவளோட கசின்ஸ், எங்கள் ரிலேட்டிவ்ஸில் இருக்கிறவங்க அந்த மாதிரில தான் வந்து அவளுக்கு வந்து போட்ட ட்ரெஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் இருக்கிற நல்ல ட்ரெஸ் தான் கொடுத்தாங்க. ஸோ அப்படி ஒரு சாதாரணமான குடும்பம் தான்.
Okay.
ஆனால் இப்போ என்னன்னு சொல்லி தெரியல, ரொம்ப வீட்டுக்கு வரும்போது ஆளே மாறி இருக்கா. அவளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அவள் ட்ரெஸ் எல்லாம் புதுசு புதுசாக போடுறா.
இன்னொன்று வந்து ஹாஸ்டல்லையும் இப்போ இல்லை. கேட்டால் என்னோடய ஃப்ரெண்டோட தங்கியிருக்கா, அவள் நல்லா வசதியான பொண்ணு, என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறா, அவள் எனக்கு நான் எனக்கு என்னை அவளுக்கு ரொம்ப பிடிச்சனால வந்து அவள் அவள் ஒரு வீடு எடுத்து தங்கியிருக்கா, அங்கேயே வந்து என்னையும் ஸ்டே பண்ண சொல்கிறா, என்னோடய எல்லா செலவும் அவள் பார்த்துக்கிறான்னு சொல்லி சொல்கிறா. எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, அது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அந்த பொண்ணும் வருவா, எங்கள் வீட்டுக்கு வருவா, கொஞ்சம் வசதியான பொண்ணு தான். பட் வந்து இவ்வளோ செலவு பண்ணி அவளை பார்த்துப்பாளா, அவங்க பேரண்ட்ஸ் அதுக்கு அலோவ் பண்ணுறாங்களான்னு சொல்லி தெரியல. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸோட டீட்டெயிலெல்லாம் வந்து எனக்கு எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறா, அவங்க அம்மாட்டெல்லாம் பேச வேண்டாம், அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க அப்படிங்கிறா. நாங்கள் கேட்டுகிட்டே இருக்கிறோம் பொண்ணுகிட்ட, சரி அவங்க பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் கொடு, நாங்கள் என்ன ஏதுன்னு சொல்லி, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நான் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கும் ஒத்துக்க மாட்டேங்கிறா.
ம்.
எனக்கு ஏதோ ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படி சொல்லிட்டு. ஏன்னா பட் கேஸ் பார்க்க வர்றதுக்கே வந்து என்னை எங்கள்கிட்ட கேஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு ஒரு ஃபீஸ் பே பண்ணணும். அவங்க அதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்கள் பே பண்ணணும். பட் குழந்தையோட ஃப்யூச்சர் இது, ஏதாச்சும் ஒரு தப்பாக ஆயிடுச்சுன்னா இப்போ என்னென்னவோலாம் கேள்விப்படுறாங்க மேடம், எங்களுக்கு பயமாக இருக்குது, அதனால கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி தான் கேஸ் கொடுத்தாங்க.
ம்.
நாங்களும் ஓகே சொல்லிட்டு அதை கேஸ் எடுத்து பார்க்க ஆரம்பித்தோம். பார்க்க ஆரம்பிச்சதில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு காலையில் காலேஜ் போகிறா, வராங்க, ஈவினிங் வராங்க. ஏன்னா இவங்க சந்தேகப்படுறதே அந்த பொண்ணோட இது மாறிடுச்சுங்கும் போது எங்களுக்கு டக்குன்னு தோணுது, இந்த மாதிரி pub கல்ச்சர் அதுதான், இந்த மாதிரி கிளப் பார்ட்டி போகிறாங்க மாதிரியான ஆளாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு.
ம். ம்.
காலையில் போகிறாங்க வராங்க, காலேஜ் விட்டு வராங்க, அது எல்லாமே இதாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் வராங்க, வீட்டுக்கு வராங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வரதும் நம்ம வந்து ஒரு பெரிய தப்பாக சொல்ல முடியாது. இந்த பொண்ணு வந்து ஒரு ஈவினிங் ஒரு செவன் எயிட் அந்த மாதிரி ஆகும்போதே வந்து வெளியே கிளம்பிடுறாங்க.
ஓகே.
வெளியே கிளம்புனா ஒரு pub அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, ஏதாச்சும் இந்த மாதிரி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இடத்துல போய் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயே வந்து டெய்லி பார்ட்டி அந்த மாதிரி ஹோட்டலுக்கெல்லாம் போகிறதுல வந்து ரொம்ப ரேராக அந்த மாதிரி போகிறாங்க.
ம்ஹ்ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்கு தான் அடிக்ட் ஆயிருக்காங்க. ஏன்னா ஒரு நாள் கூடி விடாமல் நீங்கள் சொன்ன மாதிரி தான் இப்போ இந்த இந்த மாதிரி கேஸ் பார்ப்போம், வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி போவாங்க, சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி போவாங்க.
ம்.
நிறைய காலேஜ் வந்து லீவு போடுறாங்க.
ஓகே.
இந்த சாட்டர்டே சண்டே இது போகிறது மட்டும் இல்லாமல் டெய்லியுமே வந்து, அதாவது சாட்டர்டே சண்டே வந்து ஃபுல் டே அந்த மாதிரி வெளியே போனாங்கன்னா இதுதான் சொல்லிட்டு இல்லை, காலையில் போனாங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஹோட்டல் அந்த மாதிரி போய் ஸ்டே பண்ணுறது, போயிட்டு வந்து மண்டே மார்னிங் காலேஜ் லீவ் போடுறாங்க, காலேஜுக்கு வர்றதில்லை.
ம்.
அதுக்கப்புறம் டெய்லி நைட் ஆனால் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி இந்த இந்த பிள்ளைங்க தனியாக தங்கியிருக்க மாதிரி அந்த மாதிரி மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வீட்டில் பார்ட்டி அந்த மாதிரி பண்ணுறது.
ம்.
அப்புறம் எல்லோரும் சேர்ந்து கேங்காக ஒரு டூ ஓ கிளாக் அந்த மாதிரி வந்து ஜாலியாக ஃபுல்லாக சென்னையில் இருக்கிற அத்தனை இடத்தையும் ஒரு பப்ளிக்கான பிளேசஸ் அங்கெல்லாம் போகிறது. ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் நிறைய இருந்துச்சு. பயங்கர அடிக்டாக இருந்து அந்த பொண்ணு இருந்தாங்க. ஸோ இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது தான் தெரிஞ்சு அந்த பொண்ணோட அந்த பொண்ணோட பர்சனலாக அந்த பொண்ணோட கேரக்டர் எல்லாமே இது பண்ணும்போது இந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னா, இந்த பொண்ணு படிக்கிற காலேஜ் மட்டும் இல்லாமல் இந்த பொண்ணுக்கு மற்ற காலேஜ்ல எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே இந்த பொண்ணு கூட்டிகிட்டு வரா, இவளை பார்க்கறக்கு வராங்க, கூட்டிகிட்டு போகிறது வர்றது.
ம். ஓகே.
ஸோ இந்த பொண்ணு ஒரு விதமான இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அந்த மாதிரி இதில் போயிருக்கா.
Okay. Okay.
So படி பழகுற பசங்க எல்லாமே ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்க. அவங்க வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு எப்படின்னா இதுதான் வந்து இந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் தான் வந்து ஒரு ஸ்டேட்டஸ், இப்படி தான் இருக்கணும்.
ம்.
இப்போ இருக்கிற காலத்தில் வந்து இந்த மாதிரி pub போகிறது, பார்ட்டி போகிறது, இப்படியெல்லாம் போனால் தான் பெரிய பெரிய ஆளுங்களோட பழக்கம் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது தான் உன்னோட ஃப்யூச்சருக்கு அது நல்லாயிருக்கும். ஸோ நீ இந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்த அப்படின்னா வந்து அதுக்கு பேமெண்ட் நாங்கள் கொடுப்போம் உனக்கு, அப்படியெல்லாம் சொல்லி இந்த பொண்ணை பயங்கரமாக பிரெயின் வாஷ் பண்ணி பொண்ணோட இதே அப்படி தலைகீழாக மாறிடுச்சு.
Okay.
ஸோ அந்த மாதிரி ஒரு கேஸ் பார்த்துருக்கோம்.
Okay. So you mean to say இந்த மாரி அ அந்த பொண்ண யூஸ் பண்ணி மத்த பொண்ணுங்கள வந்துட்டு இவங்க கூட்டிட்டு வராங்க. So she is bringing girls and then getting money out of it.
ம் ம்
This is actually too much to process. ஒரு மாரி இருக்கு கேட்கறதுக்கு. Because அ நீங்க சொல்றத வச்சு பார்த்தா, அவங்க வந்துட்டு she is from a very struggling பேக்கிரவுண்ட்னு சொல்லலாம்.
ஆமாம். ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அ ஒரு ப்ராப்பரா என்ன சொல்றது? ஒரு சுடிதார் போட்ட பொண்ண கர கடைசியில இப்படி கொண்டு வந்து நிப்பாட்டிறலாம். அந்த மாரி காமனா பேசிப்பாங்க இல்லையா?
ஏன்னா அந்த மாதிரி பொண்ணுங்களை ம் அந்த பொண்ணுங்களுக்கு தான் வந்து ஒரு பெரிய அவேர்னஸ் இருக்காது. ஸோ இதில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி புதுசாக ஒன்று பார்ப்பாங்க.
ம்.
அவங்க பார்க்கும்போது நம்ம இப்படிலாம் வந்து சாதாரணமாக இருக்கிறது வந்து நம்மளை யாரும் சேர்த்திக்க மாட்டாங்க, நம்ம இப்படிலாம் மாடர்னாக இருந்தால் இப்படிலாம் இந்த மாதிரியெல்லாம் பார்ட்டி போகிறது, இப்படிலாம் எல்லோரும் கூட போகிறது, ட்ராவல் பண்ணுறது, இப்படிலாம் இருந்தால் தான் வந்து நம்மளை எல்லா இதுலேயும் சேர்த்திப்பாங்க.
ம்.
ஸோ அப்போ தான் நம்ம நிறைய பெரிய பெரிய ஆளுகளோட பழக்கம் வச்சுக்க முடியும். அப்போ தான் நம்ம ஒரு பெரிய இடத்துக்கு போவோம், நம்மளுக்கு அதுதான் பெரிய ஃப்யூச்சர் கொண்டு போவோம். அப்படி அந்த பொண்ணை வந்து மிஸ்கைட் பண்ணுறாங்க.
மேனிபுலேட் பண்ணிடுறாங்க. ஓகே.
பண்ணி இந்த இந்த மாதிரி பொண்ணுங்களை இப்படி இழுத்துறது. ஸோ அந்த பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு ஒரு சாதாரணமான ஒரு லைஃப்பில் இருக்கிற பொண்ணுக்கு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸஸ் கொடுக்கறது, ரொம்ப ஜாலியாக டான்ஸ் அப்படி இப்படி சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக ட்ரிங்க் பண்ண வைக்கிறது, ஒரு தனி உலகத்துக்கு கொண்டு போய் அவங்க அவங்களாவே இல்லாமல் மாறும்போது அவங்க அதுலேருந்து வெளியே வர மாட்டாங்க.
ம். ம்.
ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி இப்போ வந்து நிறைய போயிட்டுருக்கு.
ஓகே. ஸோ இப்போ நீங்க இந்த விஷயம் சொன்னீங்க இல்லையா? அவங்கள பத்தி நீங்க அந்த அ என்ன இன்ஃபர்மேஷன் கண்டுபிடிச்சீங்களோ, அத வந்து நீங்க ஒரு ரிப்போர்ட்டா நீங்க ஃபைல் பண்ணிட்டீங்க. பட் அத வந்துட்டு பேரன்ட்ஸ் கிட்ட நீங்க சொல்லணும் இல்லையா? அப்போ அது ஒரு மாதிரி இருக்கும்ல. அவங்க ரொம் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு மாரி கஷ்டத்துல தான் அவங்க உங்கள்ட்ட வந்திருக்காங்க. வந்தப்போ நீங்க அவங்கள்ட்ட எப்படி இந்த விஷயத்த சொன்னீங்க?
வேறு வழியே இல்லை இல்லையா? இப்போது அதோட அந்த பொண்ணோட லைஃப் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி இல்லை, அதுக்கப்புறம் நிறையா இருக்குது. அது படிக்கிற பொண்ணு. ஸோ ஏதோ அந்த பொண்ணு தெரியாமல் ஒரு தப்பில் ஒரு இதில் வந்துருச்சு. அந்த பொண்ணுக்கு ஒரு ப்ராப்பரான கவுன்சிலிங் இங்கே தேவை தான். என்ன ஏதுங்கிறது அந்த பொண்ணுக்கு ப்ராப்பராக ஒரு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அடுத்த இன்னும் அந்த பொண்ணு ரொம்ப மோசமாகாமல் இருக்கிறதுக்கு நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கிற விஷயத்த அப்படியே சொன்னாதான் அவங்க கூப்பிட்டு அடுத்த டெசிஷன் எடுக்க முடியும். ஸோ இது எப்படி வேணாலும் ஆகலாம். ஏன்னா அந்த பொண்ணு ரொம்ப இதில் அடிக்ட் ஆயிருந்தாங்க அப்படின்னா அந்த பொண்ணு இதில் மறுபடியும் மீட்டு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம்தான்.
ம்.
நாங்கள் பார்த்த வரைக்கும் அந்த பொண்ணு ரொம்ப அடிக்ட் ஆயிடுச்சு. அது ஒரு கிட்டத்தட்ட வந்து அந்த பொண்ணு பற்றி எங்கள்கிட்ட அவங்க கேஸ் கொடுக்கும்போது அந்த பொண்ணு தேர்ட் இயர், அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் படி படிச்சுட்டு இருந்தாங்க.
ஓகே. ம்.
ஸோ தேர்ட் இயரில் இருக்கும்போது மூணு வருஷத்துல அந்த பொண்ணு வந்து ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமாகவே இந்த பொண்ணு நல்லா சேஞ்ச் ஆகிட்டான்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க நம்மக்கிட்ட கேஸ் கொடுத்ததே ரொம்ப லேட்டு. ஸோ நாங்கள் பார்க்கும்போது அந்த பொண்ணு வந்து ஒரு சாதாரணமாக இப்போ சில கேஸில் வந்து அப்போ தான் மாறி இருக்காங்க அப்படிங்கும்போது எங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ம்.
ஒரு ஒரு சின்ன சின்ன கூச்சம், நாலு பேர் சுற்றி பார்த்துட்டு ஒரு அந்த பப்குள்ளே போகும்போதே வந்து சுற்றி பார்த்துட்டு ஐயோ யாராச்சும் நம்மளை நோட்டீஸ் பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு போகிறது, அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் ரொம்ப தயங்கி தயங்கி உட்காருது, இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
இந்த பொண்ணு அப்படி இல்லை, அவங்களோ அவங்களுக்கு மீறியே இந்த பொண்ணு வந்து ரொம்ப இதில் போயிட்டா.
ஓகே.
ஒரு அது தொடர்ந்து இந்த மாதிரி கல்ச்சரில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அந்த மாதிரியான ஒரு இதுக்கு போயிட்டா. ஸோ ரொம்ப அதுக்கு பயங்கர அடிக்ட் ஆகிட்டா, அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அந்த இது.
ம்.
அது அதில் இருக்கிற பின்னாடி இருக்கிற அதோட சீரியஸ்னஸ், நம்ம லைஃப் அது எப்படி ஒன்றுமே இல்லாமல் ஆக்கும் அப்படிங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரியல, தெரியாமல் போயிட்டா. ஸோ நாங்கள் அந்த பேரண்ட்ஸ் கிட்ட அப்படியே இருக்கிறது இருக்கிற மாதிரி தான் சொல்லணும், வேறு வழியே இல்லை.
ம்.
சொல்லிட்டோம், நாங்கள் அதை சொல்லிட்டோம்.
ஓகே. ஓகே.
ஸோ அவங்க அடுத்த லெவல் என்ன போனாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியல.
ம்ஹ்ம்.
நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து இது வந்து ஓவராக வந்து நீங்கள் இது பண்ணாமல் இது தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியோ ஒரு டிடெக்டிவ் வச்சு பார்த்த மாதிரி கூட நீங்கள் அதை காமிச்சிக்காதீங்க. காமிச்சிக்காமல் நீங்களே வந்து முடிஞ்ச வரைக்கும் உங் யாராச்சும் இப்போது ஒரு வீட்டில் தங்கியிருக்காங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து, இப்போ வந்து உங்களால் பே பண்ணவே முடியாது, பட் வந்து பொண்ணோட ஃப்யூச்சருக்காக பே பண்ணி ஒரு கேஸ் பார்க்குறீங்க, அந்த மாதிரி பொண்ணுக்காக வந்து நீங்கள் வந்து கூடவே ஸ்டே பண்ணியிருக்கிறது, ஏதாச்சும் ஒரு அவளை சந்தேகப்பட்டு அப்படி இல்லாமல் நீங்களே ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் வந்து ஒரு க்ரியேட் பண்ணிட்டு பொண்ணு கூடவே இருக்கிற மாதிரியோ, இல்லைன்னா யாராச்சும் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற மாதிரியோ, அப்படி அவள் பண்ணுற தப்பை முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டாப் பண்ண முடியும்.
கிரியேட் பண்ணிக்கிட்டு.
ஒரே அடியாக தெரிஞ்சிருச்சு நீ போகக்கூடாது வரக்கூடாது இந்த மாதிரி இருக்கிற பொண்ணுங்களை டக்குன்னு அப்படி இது கொண்டு வர முடியாது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கூட இருந்து சில விஷயங்களை சொல்லி கொடுத்து அப்படி தான் கொண்டு வர முடியும்.
இப்போ நீங்க இத சொன்னீங்க இல்லையா? பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போதே உங்களுக்கு வந்துட்டு தயக்கமா இருக்கும். பிளஸ் வந்துட்டு ஒரு தௌசண்ட் தாட்ஸ் மைண்ட்ல ஓடும். ஒரு வேள சொன்னோனே இவங்க ஓடி போய் அவ அவள அப்படியே தர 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 தரன்னு இழுத்துட்டு வந்துருவாங்களோ! இல்லாட்டி ஏதாவது ஹார்ஷா பேசிருவாங்களோ! அடிச்சிருவாங்களோ! அந்த மாரிலாம் உங்களுக்கு தோணும். இதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ற மாரி நீங்க வந்து பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்லுவீங்க?
இல்லை, பேரண்ட்ஸ் கிட்ட இது சொல்லும் போதே ஃபஸ்ட்டு வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு விஷயத்தை பேரண்ட்ஸ் சொல்லிட்டு இல்லை, ஒரு கேஸ் எங்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னாலே அதில் வந்து நெகட்டிவாக, இப்போ இந்த இதில் வந்து நம்மளுக்கு வந்திருக்கிறது நெகட்டிவான ஒரு ரிப்போர்ட். நெகட்டிவ் மீன்ஸ் வந்து இது இது அப்படிலாம் இல்லாமல் அந்த பொண்ணு வந்து உண்மையாலுமே ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஒழுங்காக இருக்கிறாங்க, அவங்க ஒழுங்காக தான் இருக்காங்கும் போது நம்மளுக்கு பாசிட்டிவான ரிப்போர்ட் அது.
ம்.
ஸோ நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, நம்ம என்ன நடக்குன்னே தெரியாமல் ஒரு விஷயத்தை பார்க்குறோம், பார்க்கும்போது தப்பு தப்பாக இருக்குது, இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கும்போது பேரண்ட்ஸ் வந்து இதை தாங்கிக்கணும்.
ம்.
ஃபஸ்ட்டு தாங்கிக்கணும். அவசரப்பட்டு அவங்க எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. இப்போ ஒரு தப்பு நடந்துருச்சு, இப்போ நம்ம குழந்தைங்கள ஏதாச்சும் தப்பு பண்ணுறாங்கன்னா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், நம்மளோட இந்தியன் பேரண்ட்ஸ் எப்போவுமே வந்து டக்குன்னு அடிச்சிருவோம். ஏன் இந்த தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு அடிப்போம். அடித்தோ இல்லைன்னா அவங்கள வந்து அந்த அந்த விஷயத்துக்கு மறுபடியும் போகாமல் அவங்கள நம்மளோட பார்வையிலே வச்சு ஒரு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அது சரி பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். இது மெச்சூர்டான ஒரு பொண்ணு, ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த பொண்ணுக்கு. ஆல்மோஸ்ட் இதில் வந்து நிறையா அவள் தப்பு பண்ணிட்டா. ஸோ இங்கே வந்து அவளுக்கு பணம், நல்ல அழகான ட்ரெஸ்ஸு, மாடர்ன் லைஃபு, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, இது வந்து அவளுக்கு வந்து அதில் அதில் வந்து ஒரு அடிக்ட் ஆகிட்டா. இப்படி ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற பொண்ணு இப்படி அடிக்ட் ஆகும்போது அதுலேருந்து மீள்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். இப்போ பேரண்ட்ஸ் கிட்ட இதை நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, இது வந்து அதுக்கு தான் நாங்கள் எங்களோட அட்வைஸ் வந்து நீங்கள் உடனே வந்து இதை ரியாக்ட் பண்ணக்கூடாது. இது இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு வந்து நீங்கள் உடனே இதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து இன்றைக்கே பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் மெச்சூர்டாக இருக்கணும். இப்படி நடந்துருச்சு, நல்லா யோசிங்க. பொண்ணை வந்து நம்ம பேரண்ட்ஸ் சைடுமே சில தப்பு இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுறது, ஒரு ட்ரெஸ்ஸிங் விஷயம், ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கலாம், இப்படி தான் நீ போடணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் சொல்லிட்டு ஒரு சொசைட்டிக்காகன்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரோல் பண்ணுறது. நம்மளுக்கு இதுதான் முடியும் அப்படிங்கும்போது குழந்தைங்கள்ட்ட சின்ன வயசுலேருந்தே வந்து நம்ம அதை சொல்லி வளர்த்தணும்.
ம்.
ஸோ இந்த நம்மளோட இப்போதைய லைஃப் இதுதான், இதுதான் என்னால் முடியும். இந்த இடத்துல உனக்கு வந்து என்னால் படிப்பு கொடுக்க முடியும், ஒரு இடத்துல தங்கறதுக்கு உண்டான படிப்பு சம்மந்தமானது கொடுக்க முடியும். இதுக்கப்புறம் உனக்குன்னு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கலாம், அது வந்து நீ அதை எப்படி கொண்டு போகணும், என்னமெல்லாம் நடந்துட்டுருக்கு, நீ ஒரு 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 நார்மலான ஒரு இடத்துலேருந்து ஒரு சிட்டியில் போய் படிக்க போகிற, அங்கே என்னென்ன மாதிரியான கல்ச்சர் இருக்குது, இதெல்லாம் ஒரு பேரண்ட்ஸ் வந்து அனுப்புகிறாங்க, ஒரு இடத்துக்கு படிக்கிறாங்க போது அவங்களுக்கே தெரியணும் அங்கே என்னென்ன மாதிரியான கல்ச்சர் இருக்குது.
ம்.
ஏன்னா அந்த பொண்ணு இங்கே இவங்க கிட்ட குழந்தையா இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு அது எதுவும் தெரிஞ்சிருக்காது. ஸோ எல் எல்லா இதுலேயுமே நான் சொல்கிறது, எல்லாத்துலேயுமே சொல்கிறது எப்படின்னா, குழந்தைங்க கிட்ட பேரண்ட்ஸ் வந்து பயங்கர ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு எதுனாலும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி, அவங்களுக்கு என்ன ஆசை இருந்தாலும் கேட்குற மாதிரி, அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ என் குழந்தைங்களுக்கு pub போகணும் ஆசையாக இருக்குது அப்படின்னா நான் கண்டிப்பாக கூப்பிட்டு போவேன். ஸோ கூட்டிகிட்டு போய் அவங்க என் குழந்தைங்களுக்கு டான்ஸ் அது ரொம்ப பிடிக்கும். ஸோ டான்ஸ் அப்படிங்கிற ஒரு வைபை காட்டலாம். நம்ம அங்கே போய் அதை மீறி நம்ம அவங்க அவங்கள ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதை மீறி அவங்க அவங்களா ஒரு ட்ரை ப பண்ண பார்ப்பாங்க.
ம்.
பண்ணும்போது அங்கே போய் தான் வேறு வேறு தப்பெல்லாம் நடக்கும். ஸோ நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம நடத்துகிற விஷயத்த வந்து அவங்களுக்கு நம்ம தப்பு பண்ணுற மாதிரி பண்ணுறோம்.
ம்.
இப்போ இந்த இடத்துல இவங்க பேரண்ட்ஸ் பாவம், அவங்களுக்கே ஒன்றும் தெரியாமல் அனுப்பிட்டாங்க. பட் தெரிஞ்சிருக்கணும் ஃபஸ்ட்டு. இதை ஏன் அவங்கக்கிட்ட நான் சொல்கிறேன்னா, இவங்க எடுத்ததுமே வந்து ஓவர் ரியாக்ட் அந்த பொண்ணுகிட்ட பண்ணி பொண்ணோட படிப்பை நிறுத்துறது, கூட்டிகிட்டு வர்றது, உடனே எல்லாத்தையும் ஒரு மூணு வருஷத்தோட ஒரு ஜாலியாக பழகின பழக்கத்தை உடனே ஸ்டாப் பண்ணுறதுங்கிறது வேறு மாதிரியான அந்த பொண்ணை வேறு வேறு விதமான தாட்ஸ்க்கு கொண்டு போயிடும். ஃபேமிலிக்குள்ளேயே அது வேறு மாதிரி போயிடும். அதனால தான் மெச்சூர்டாக அந்த பொண்ணுகிட்ட வந்து இதை எதையுமே காமிச்சிக்காமல் இவங்களே ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணி அந்த பொண்ணு கூட ஸ்டே பண்ணுற மாதிரி, போய் இருந்து சில விஷயங்களை வந்து கூடவே இருந்து பார்க்கணும். ஸோ இப்போ காலேஜில் கொண்டு போய் இவங்க விடுறாங்க அப்படின்னா வந்து அது வந்து எதாச்சியாக நடக்கிற மாதிரி, நம்ம இங்கே வேலை இருக்குது அதனால் நான் அப்படி கொண்டு போய் விடுறேன், வேறு வழியே இல்லை.
ம்.
அந்த டைமில் வந்து குழந்தைக்காக அவங்களோட லைஃப்பை வந்து கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். கொண்டு போய் விடுறது யதார்த்தமாக நடக்கிறமான விஷயங்களை கொஞ்சம் நம்மளே வந்து ஸ்டாப் பண்ண வைக்கலாம். அப்போ அது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெகுலராக அப்படிங்கிறது வீக்லி ஒன்ஸ் மாதிரி அந்த பொண்ணு ஏதாச்சும் ஒரு பொய் சொல்லிட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாள்.
ம்.
இப்போ டெய்லி நடக்கிற விஷயம் வந்து வீக்லி ஒன்ஸ் நடக்கும், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறோம், ஏன்னா அப்படியும் அனுபவம் இருக்குது எங்களுக்கு.
அந்த ஃப்ரீக்வன்சி கம்மியாகிரும்.
கம்மியாகும். ஸோ கம்மியாகும் போது அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து இவங்க அதை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி பார்த்த மாதிரி இது பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தான் ஹேண்டில் பண்ணணும்.
ஸோ இப்போ வந்து நீங்க டக்குன்னு இந்த மாரி முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு பேரண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ணீங்க இல்லையா? ஆனா இதையுமே வந்துட்டு நெறைய பேரண்ட்ஸ் வந்துட்டு கேட்க மாட்டாங்க. லைக் இந்த டிப்பிக்கல் இந்தியன் பேரண்ட் பிஹேவியர் இருக்கும் இல்லையா? எதுக்கெடுத்தாலும் உடனே உடனே ஆக்ஷன் பண்ணியே எடு ஆகணும். இந்த மாரி ரியாக்ட் பண்ணா தான் அவ திருப்பி பண்ண மாட்டா இதே மாரி அப்படின்லாம் நெறைய பேருக்கு தோணும். ஸோ அப்படி அவங்க போயிட்டு அப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்னா, அ என்ன மாரி கான்சிக்வென்சஸ் நடக்கும்?
தப்பான முடிவு தான் வரும் அதில். ஸோ அதுதான் பேரண்ட்ஸ் வந்து எப்படி குழந்தைங்க வந்து தப்பு பண்ணாங்கங்கிறது டக்குன்னு கோவம் வந்து ரியாக்ட் பண்ணுறாங்களோ அந்த கேரக்டர் குழந்தைங்களுக்கு இருக்கும். அவங்க தப்பாக அப்படி ரியாக்ட் பண்ணும்போது உடனே குழந்தைங்களை அடிக்கிறது, காலேஜ் விட்டு நிறுத்துறது, படிப்பு நிறுத்துறது, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அப்படியே ஓப்பனாக காமிச்சிக்கிறது கொண்டு போய் விட்டால் அவங்க வந்து சந்தர்ப்பம் பார்ப்பாங்க. இந்த தப்பு வந்து இன்னும் எப்படி சாமர்த்தியமாக பண்ண முடியும்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க.
ம்.
ஸோ இது எல்லாருக்குமே நடக்கிற விஷயந்தான். ஒரு இல்லீகல் அஃபேரில் இருக்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கும் போதே நாங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுக்கும்போது சொல்கிறது அஃபேரில் இருக்காங்க, பட் வந்து நீங்கள் அதுக்கு இதுக்கப்புறம் இந்த அஃபேர் இருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சு உங்களை விட்டு வெளியே வரீங்களா? இப்போ நிறையா லேடிஸ் வந்து கேஸ் கொடுக்கும்போது அஃபேரில் இருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்ச உடனே வந்து ரியாக்ட் பண்ணிடுவாங்க. பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, தெரியிற வரைக்கும் தான் மறைச்சு மறைச்சு பயந்து பயந்து பண்ணுவாங்க. அப்போது அதோட பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும். தெரிஞ்சிருச்சுங்கும் போது அதுதான் தெரிஞ்சிருச்சுல அப்படிங்கும்போது நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
ஸோ அப்போ இதில் அது வந்து ஒன்றா இவங்க வெளியவும் வர முடியாது, இவ் அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்களா இருப்பாங்க. இப்போது நான் சொல்கிறது இல்லீகல் அஃபேரில் ஒரு கேஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த லேடிஸ் வந்து அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்களா இருப்பாங்க. தெரிஞ்ச உடனே ரியாக்ட் பண்ணும்போது அவர் வந்து நான் இப்படி தான் இஷ்டம்னா இரு, இல்லைன்னா டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிருங்கிற மாதிரியான இதுக்கு வந்ததுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, அவங்க கூட வாழ்ந்தாகணும், சகிச்சுட்டு வாழ்ந்துட்டாகிற மாதிரி ஆயிரும். அப்போது இதை எப்படி எங்கே தப்பு நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்து கொஞ்சம் ஸ்லோவாக தான், உடனே ஒரு தப்பு நடக்குது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அது உடனே சரி பண்ணணும்னா முடியவே முடியாது. எந்த தப்புமே அப்படி முடியாது. பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். அதை மீறி அவசரமாக இல்லைங்க என் பொண்ணை நான் வந்து அடித்து இது உதச்சி இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னால் இது வந்து அந்த பொண்ணு சூசைட் தாட்ஸ் கொண்டு போகலாம்.
இல்லை வந்து அந்த ஓவர் கண்ட்ரோல் பண்ணுறது அந்த பொண்ணை ஒரு விதமான டிப்ரெஷனுக்கு கொண்டு போகலாம். சைக்கலாஜிக்கலாக பயங்கரமாக அந்த பொண்ணு அஃபெக்ட் ஆகலாம். ஒரு பேஷண்ட்டாக மாறலாம். ரெகுலராக நடக்கிற விஷயம், ஒரு வீட்டுக்கு பயந்து அட்லீஸ்ட் படிச்சுட்டாவது அவங்க இருந்திருப்பாங்க. இத்தனை விஷயத்துக்கு நடுவில் அவங்க படிச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ எங்கிட்ட கேஸ் கொடுத்தவங்க அந்த பொண்ணு வந்து படிக்கிறதுல வந்து நல்லா ஸ்மார்ட்டாக தான் காலேஜெல்லாம் போகிறா வரணும்னா அவள் ஒரு இது கூடிய அரியர் இல்லை, நல்லா தான் படிச்சிருந்தா, நல்ல ஒரு பர்சன்டேஜ் மார்க் தான் எடுத்துகிட்டு இருந்தா. ஸோ இதை இந்த மாதிரிலாம் தெரிஞ்சு இவங்க ரொம்ப கண்ட்ரோல் பண்ணும்போது அதுவும் கெடும், அந்த படிப்பு விஷயமும் கெடும். நார்மலான அவங்களோட லைஃப் பாதிக்கப்படும், இவங்களோடது பாதிக்கப்படும். அப்பா அம்மா அப்பாவுக்கும் அப்பா அம்மாவுக்கும் குழந்தைக்கு இருக்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு பெரிய கேப் வரும்.
ம்.
ஒரு ஸ்டேஜில் அவங்களால இருக்கவே முடியாது, நான் இப்படி தான் சொல்லிட்டு அவங்க வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தப்பெல்லாம் நிறைய நடக்கும்.
ஓகே.
ஸோ அதனால தான் மெச்சூர்டாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும்.
ஸோ இந்த பர்டிகுலர் ஸ்டோரியிலேருந்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். லைக் வந்துட்டு மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், no matter how big the issue is, இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கிட்டேன். So thank you so much for sharing your investigative stories and your time also for spending with us. Thank you so much, ma'am.
தேங்க்யூம்மா.